ஸ்ரீனிவாசன் அவர்கள்ட்டையும் கேட்கிறேன். சங்கராச்சாரியர்களே இதை எதிர்க்கிறார்கள், நாங்க எதிர்க்கிறத விட்டுருங்க அப்படின்னு ஒரு கருத்தை திரு அருணன் முன்வைக்கிறார்.
இல்லை, இதெல்லாம் இன்டர்னல் டிபேட். இந்து தர்மத்துக்குள்ள சில சம்பிரதாயங்கள் பற்றி, சில நடைமுறைகளை பற்றி நடந்து கொண்டிருக்கிற ஒரு இன்டர்னல் டிஸ்கஷன் தான். இதை பற்றி காமரேட் அவர்கள் ரொம்ப கவலைப்பட வேண்டியதில்லை. அது அது நான் எங்களது பிரச்சனை, நாங்கள் பார்த்துக்குவோம். இன்னும் சொல்ல போனால் அது பிரச்சனையும் இல்லை. நீங்க சங்கராச்சாரியார்கள் எதிர்க்கிறார்கள் என்று சொன்னால் லக்னோ ஹைகோர்ட் பெஞ்சு ஐயா காஞ்சி சங்கராச்சாரியார் ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளை தான் இதற்கான மீடியேட்டராகவே நியமிச்சாங்க. அவர் தான் எல்லாரோடையும் போய் ராம ஜென்ம பூமி ஆலயத்தில் அங்கே ராமர் ஆலயம் வர வேண்டும் என்பதற்காக எல்லாரோடையும் போய் பேசினவர் ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் தான், பெரியவர் தான். இன்னும் சொல்ல போனால் அவர் இடத்துக்கு வருவதற்கு இஸ்லாமிய அமைப்புகள் தயங்கிய போது அவர்கள் இருக்கும் இடத்திற்கே பள்ளிவாசலுக்கும் ஜமாத்துக்குமே சென்று அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தியவர் ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள். அதனால சங்கராச்சாரியார்கள் எதிர்க்கிறாங்கன்னா சொல்லி காமரேட் சந்தோஷப்பட்டுக்க வேண்டாம். நான் கார்த்திகை செல்வனுக்கு எனக்கு கொஞ்சம் அவகாசம் இருந்தால் இது ஒரு தனித்த நிகழ்வாக இதை பார்க்கக்கூடாது, எப்படி இதை வரலாற்றின் பின்னணியில் பார்க்க வேண்டும் என்று சொல்ல விரும்புகிறேன்.
உண்மை சொல்.
ஏன்னா congress கட்சி இது மாதிரி முடிவை எடுப்பதற்கு இப்ப ஏதோ அயோத்தியில கோயில் திறக்கிறாங்க, அதை அதை மறுக்கிறாங்க, அதை புறக்கணிக்கிறாங்கன்னு மாத்திரம் எடுத்துக்காங்க. அவங்களுக்கும் ஒரு ஐம்பது அறுபது வருஷம் வரலாறு இருக்கு. நீங்க congress கட்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆரம்பத்திலிருந்தே இது வந்து ராமருடைய ஜென்ம பூமி, அங்கே ராமர் ஆலயம் இருந்தது என்பதை congress உம் கம்யூனிஸ்டுகளும் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. நீங்க பாப்ரி மஸ்ஜித் ஆக்ஷன் கமிட்டியினுடைய வழக்கறிஞர்கள்லாம் யாரு? பூரா மார்க்சிஸ்ட் கட்சி வழக்கறிஞர்கள் தான் பாப்ரி மஸ்ஜித் கமிட்டியில வாதாடினாங்க. நீங்க ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தினுடைய புகழ்வாய்ந்த ஹிஸ்டோரியன்ஸ் சொல்றோமே, ஹிஸ்டோரியன்ஸ்னு, அவங்க தான் பாப்ரி மஸ்ஜித் ஆக்ஷன் கமிட்டிக்கான வரலாற்று நிபுணர்கள். அவங்க தான் Romila Thapar, S S Gopal, Sarvepalli Gopal, Irfan Habib, இவங்கெல்லாம் யாரு? மார்க்சிஸ்ட் ஹிஸ்டோரியன்ஸ். அவங்க தான் இது பாப்ரி மஸ்ஜித்னு சொன்னாங்க. அதற்கு முன்னால ஒரு கோவிலை அழித்து விட்டு கட்டப்பட்ட இடம் அல்ல அப்படின்னு வாதாடினவங்க இந்த வரலாற்று நிபுணர்கள். ஆனால் தொல்லியல் துறை தோண்டுகிறது, தோண்ட தோண்ட அங்கே ஒரு இந்து ஆலயம் இருந்ததற்கான சாட்சிகள், தரவுகள் கிடைத்துக் கொண்டே இருந்துச்சு.
இல்ல இல்ல.
congress கட்சி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலங்க கபில் சிபில் என்ன சொன்னாரு நீதிமன்றத்தில் போய், அவர் ஒரு ரிட் ஃபைல் பண்ணாரு.
தப்பு தப்பு.
பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னால ராம ஜென்மபூமி வழக்குல தீர்ப்பு வரக்கூடாதுன்னு ஸ்டே வாங்கினார். அதற்கு முன்னால ராமசேது விஷயத்துல தமிழ்நாட்டுல ஷீலா தீட்சித்னு ஒரு அம்மையார் அமைச்சரா இருந்தாங்க. அவங்க காலகட்டத்தில் congress கட்சி கொடுத்த அபிடவிட்ல ராமன் ஒருத்தர் இந்தியாவில பிறக்கல, அது ஒரு கற்பனை பாத்திரம், அது ஒரு புராண பாத்திரம், மித்தாலஜிக்கல் கேரக்டர், அதை நாங்க ஏற்றுக்கொள்ளவில்லைன்னு சொல்லி மத்திய அரசாங்கம் அதை போய் அபிடவிட் கொடுத்தது. நாடு முழுக்க அப்படியே கொந்தளிச்சு போனாங்க. அப்ப எல்லா இடத்திலையுமே இங்க ராமர் ஆலயம் வரக்கூடாது என்பதுல congress உம் கம்யூனிஸ்டும் ஆரம்பத்திலிருந்தே அவங்க ஒரே நிலைப்பாடு தான். அதனால இன்றைக்கு இந்த ஆலயத்தை புறக்கணிக்கிறதை நான் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. இந்த ராமர் ஆலய திறப்பை புறக்கணிக்கிற கட்சிகளை மக்கள் புறக்கணிப்பார்கள் என்பதை இருபத்தி நாலுல அவங்க பார்க்கத்தான் போறாங்க.
ஆனா இதுல ஒரு கேள்வி வருதுன்னா, அல்ல அந்த கேள்விகளோட சேர்த்து வரும்போது, ஆமா, சோம்நாத் ஆலயத்திற்கு நேரு அவர்கள் போகலங்கிற விமர்சனத்தையும் அதுல இருந்தே தொடங்குறாங்க.
இதற்கு முன்னால ஒரு சின்ன வரலாறு சொல்றேன். சோமநாதபுரத்துல
அவர் ஏன் அதுல பங்கேற்கல, பங்கேற்க மறுத்தார், அதுல இருந்தே congress கட்சி நேருவின் congress தான் இப்போது இருக்கு, காந்தியின் congress இல்லை அப்படின்ற விமர்சனங்களை முன்வைக்கிறீங்க. ஆனா இப்போ என்ன கேள்வி இருக்குன்னா, இது சாஸ்திரத்துக்கு எதிராக இருக்கிறதுன்னு ஆச்சாரியர்கள் சொல்றாங்க, சங்கராச்சாரியார்கள் சொல்றாங்க. முழுமை அடையல, அதுக்கு முன்னதாகவே திறக்கிறாங்க அப்படின்னா தேர்தலுக்கு முன்னதாகவே இதை திறக்கணுங்கிற அரசியலுக்காக தான் நாங்க ஒதுங்குறோம்னு இவங்க சொல்றாங்க. அப்ப அந்த அரசியலை BJP மையப்படுத்துதா? அந்த விமர்சனத்துக்கு உங்க பதில் என்ன? தேர்தல் அரசியலுக்காக இது பயன்படுத்தப்படுதா?
இங்க இங்க பாருங்க, நான் நான் வந்து தெளிவா சொல்லிட்டேன். சங்கர மடம் சங்கர மடம் குறிப்பாக பெரியவர் ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளுடைய காலகட்டத்தின் போது ராம ஜென்ம பூமி பிரச்சனை தீர் தீர்வடைவதற்கு எப்படியெல்லாம் முயற்சி பண்ணாங்க, அங்க ராமர் ஆலயம் வருவதற்கு என்னவெல்லாம் செஞ்சாங்கன்னு தெளிவா சொல்லிட்டேன். நீங்க சின்ன சின்ன சாஸ்திரங்களை ஊதி ஊதி பெருசாக்காதீங்க. இதை அதனால சொன்ன இது இன்டர்னல் டிபேட்.
இல்ல இல்ல எல்லா நேரங்களிலும் சாஸ்திரத்தை முக்கியமா சொல்லக்கூடிய திரு சீனிவாஸ் அது சின்னதுன்னு ஒதுக்கணும்ன்றீங்க, நான் புரிஞ்சுக்கிறேன்.
இதை எப்படி சரி செய்து கொள்வது என்பது எங்களுக்கு தெரியும். சங்கராச்சாரியார்கள் அப்படியெல்லாம் வரல
எல்லா நேரங்களிலும் நம்ம ஆகமங்களையும் சாஸ்திரத்தையும் முன்னிறுத்துவோம்.
சார். அல்ல அல்ல நீங்க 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 இதுக்குள்ள போகாதீங்க சார். நீங்க சங்கராச்சாரியார் இன்னைக்கு டிபேட் இல்லைங்க. congress உம் கம்யூனிஸ்டும் இந்த இந்த தேசத்துக்கு செய்திருக்கிற இந்த துரோகம் தாங்க இன்னைக்கு டிபேட்.
அதுவும் அதுவும் தான், ரெண்டும் தானே.
சங்கராச்சாரியார் இன்னைக்கு இன்னைக்கு எந்த அறிக்கை கொடுத்திருக்கிறாரு எனக்கு தெரியாத நிலையில் நான் பேசி கொண்டிருக்கிறேன்.
அவங்க என்ன சொல்றாங்க, மாற்று கருத்தானா தேர்தலுக்காக அவசர கட்டமா நீங்க இதை திறக்கிறீங்கன்றாங்க
நீங்க பேசுறதை வச்சு பேசிட்டு இருக்கேன். நான் கம்யூனிஸ்ட் கட்சி நீங்க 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 துவக்கத்திலே சொன்னீங்க, நீங்க இப்ப துவக்கத்திலே சொன்னீங்க கார்த்திகை செல்வன், தமிழ் இந்தியாவில பெரும்பாலான கட்சிகள் இந்த ராமர் ஆலய திறப்பை புறக்கணித்து, எந்த பெரும்பாலான கட்சி புறக்கணிச்சிச்சு? ஆம் ஆத்மியில அரவிந்த் கெஜ்ரிவால் புறக்கணிச்சிருக்கிறாரா?
எதிர்கட்சிகள் சார். மம்தா பானர்ஜி
அனுமான் சாலிசா பாடினார் நேத்து வரைக்கும், நாளைக்கு வரமாட்டாரு, புறக்கணிச்சிருக்கிறாரா?
ஓகே என்ன சொல்லியிருக்காரு?
அகிலேஷ் யாதவ் என்னங்க சொல்லியிருக்கிறாரு? எங்களை விருந்தினராக அவங்க அழைக்கவில்லை, ஆனாலும் நாங்கள் ராமர் ஆலயத்துக்கு போவோம் அகிலேஷ் யாதவ் அறிவிச்சிருக்கிறாரு.
இல்ல, அகிலேஷ் யாதவ் அப்படி சொல்லல, அகிலேஷ் யாதவ் அப்படி சொல்லல, அவங்க மனைவி சொன்னாங்க சார்.
மாயாவதி புறக்கணிச்சிருக்காங்களா? என்ன பேசிட்டு இருக்கிறீங்க? தேவகவுடா புறக்கணிச்சிருக்கிறாரா? தெலுங்கு தேசம் கட்சி புறக்கணிச்சிருக்கிறா?
எதிர்கட்சி இல்ல சார், மம்தா பானர்ஜி நாங்க இதை ஒரு இது ஒரு இதை இதை நான் புறக்கணிக்கிறேன்னு அறிவிச்சிருக்கிறாங்க.
ஜெகன்மோகன் ரெட்டி புறக்கணிச்சிருக்கிறாரா?
இதுல அவங்களுடைய எக்ஸாக்ட் டேர்ம்னா நான் சொல்றேன் உங்களுக்கு. அதே போல மார்க்சிஸ்ட் கட்சி சொல்லுது, congress கட்சி சொல்லுது. இவரும் நீங்க வந்து அகிலேஷ் யாதவ் பங்கேற்பதா சொல்லல, அவருடைய மனைவி சொன்னாங்க எனக்கு அழைப்பு இல்லை, ஆனாலும் நான் ராமர் கோயில்ல திறந்த பிறகு போய் வழிபடுவேன் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப congress என்ன சொல்லுதுன்னா, நாங்க இவர் சித்தராமையா சொல்றாரு, நாங்களே நிறைய ராமர் கோயில் கட்டி இருக்கிறோம், அது பிரச்சனை இல்லை, ஆனா அயோத்தியில இவங்க அரசியல் பண்றாங்க, அதனால நாங்க ஒதுங்குறோம்ன்றாங்க.
இல்ல இல்ல கார்த்திகை செல்வன்
சார், அவர் அவர்கிட்ட முடிச்சுட்டு வந்துடுறேன். திரு கே எஸ் அழகிரி
ஆ சரிங்க, ஒரே ஒரு
இல்ல, அயோத்தியில ராமர் ஆலயம் இல்ல, இங்க ராமர் பிறக்கல.
வந்துட்டாங்க, நம்ம முதல் சுற்று முடிச்சிருவோம்.
அங்க வந்து ராமர் ஆலயம் இல்லை, அது மசூதி தான் சொன்னது அரசியல் இல்லையா? இது ராமர் பிறந்த இடம், அங்க ராமர் ஆலயம் இருந்ததுன்னு BJP சொன்னா அது வந்து ஆன்மீகம் இல்ல, அரசியல். ஆனால் அங்க மசூதி தான் இருக்குன்னு கம்யூனிஸ்ட் கட்சி congress கட்சி சொன்னா அது ஆன்மீகமா? அதுவும் அரசியல் தானே. இன்னும் சொல்ல போனா congress உம் கம்யூனிஸ்டும் இதுல அரசியல் செய்ததுனாலதான் பாரதிய ஜனதா கட்சி தலையிட வேண்டிய அவசியம் இருக்கு. அருணன் வந்து ஒரு தவறான தகவலை சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல BJP ஆரம்பிக்கும் போதே இது வந்து ராம ஜென்ம பூமி, இங்க மசூதி கட்டு மசூதி இடிப்போம்னு அவங்க சட்டத்தில் சொல்ல இல்லையா இல்லையே. எண்பத்தி ஒன்பதுல பாலாம்பூர் தேசிய செயற்குழு கூட்டத்துல தான் முதல் முறையாக பாரதிய ஜனதா கட்சி இது ராம ஜென்ம பூமி, அங்கே ஆலயம் கட்டப்படும் என்ற தீர்மானத்தையே முதல் முதல்ல அது BJP சொன்னது அப்பதான். அது வரைக்கும் it was Vishwa Hindu Parishad agenda. அதை பாரதிய ஜனதா கட்சி ஏற்றுக்கொண்டதே எப்போதுன்னா congress உம் கம்யூனிஸ்டுகளும் உள்ளே புகுந்து அரசியல் செய்த காரணத்தினால்தான், அப்ப சையது சகாபுதீன் அவங்க வளர்த்து விட்ட காரணத்தினால்தான், முலாயம் சிங் போன்ற முதலமைச்சர்கள் இருந்ததுனால தான் BJP தலையிட வேண்டிய அவசியம் வந்தது, ரத யாத்திரை எடுத்துட்டு போக வேண்டிய அவசியம் வந்தது. நீங்க ஒதுங்கி இருந்தீங்கன்னா நாங்களும் ஒதுங்கி இருந்திருப்போம். விஸ்வ இந்து பரிஷத் கோயில் கட்டியிருக்கோம். முஸ்லிம்களும் ஏற்றுக்கொள்கிற மனநிலைக்கு வந்த பின்பும் அந்த மனநிலையை மாற்றியவர்கள் congress உம் கம்யூனிஸ்டும். விடாத பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்னவங்க அவங்க.
சரி, ரைட். இது முதல் கட்ட கருத்தா?
கோர்ட்டு தீர்ப்பு வரக்கூடாதுன்னு கபில் சிபல் அபிடவிட் கொடுத்தார், ரிட்டு கொடுத்தார்.
எஸ், ரைட்
அதனால இது வந்து congress தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிற விஷயங்க இது.
ரைட்,
இதை இதை பெருசுபடுத்த வேண்டிய அவசியமே இல்லை. மக்கள் புறக்கணிப்பார்கள் என்பதுதான் எங்களது கருத்தாக, முதல் சுற்று கருத்தாக நான் இதை வைக்கிறேன்.
ஓகே. முதல் கட்ட கருத்தா எடுத்துக்கிறேன். திரு கே எஸ் அழகிரி இணைஞ்சிருக்கார். நான் அவருடைய கருத்தை கேட்க வர பேராசிரியர், நாம பேசலாம்.
இல்ல இல்ல
முதல் கட்ட கருத்தை முடிச்சிரு. திரு கே எஸ் அழகிரி.
இல்ல இல்ல அவர் வந்து கம்யூனிஸ்டுகளை பத்தி அவரு அவர் பாட்டுக்கு துரோகம்ங்கிறாரு.
ஆ
இல்ல, அடிப்படையான விஷயம் அங்க வந்து தோண்ட தோண்ட கோயில், இந்து கோயில், ராமர் கோயில் வந்துச்சுன்னு அவர் பாட்டு சொல்றாரு. கோர்ட் அதை ஏற்கல. ஆனாலும் இது பொது நம்பிக்கையின் அடிப்படையில் அவங்க அந்த இடத்த கொடுக்குறோம்னு தான் சொன்னாங்க. இடிச்சது கிரிமினல் குற்றம். நானூத்தி ஐம்பது ஆண்டு காலமாக அங்க இருந்தது மசூதி தான் என்பது ஒரு யதார்த்தம்.
இல்ல, தவறா தவறா சொல்லாதீங்க.
இருங்க இருங்க ஐயா, நீங்க பேசும்போது நான் பொறுமையா இருங்க.
தொல்லியல் துறையினுடைய தொல்லியல் துறையினுடைய தரவுகள் மிக தெளிவாக இருக்கு.
உங்க சொல்லி
லக்னோ உயர் நீதிமன்றமும் சரி, உச்ச நீதிமன்றம் சரி, அந்த இடத்துல ஒரு ஆலயம் இருந்தது என்பதை ஏற்றுக்கொண்டுதான் இந்த தீர்ப்பை கொடுத்திருக்கிறாங்க.
இல்ல இல்ல ஐயா, ஏற்கலங்க.
நம்பிக்கையின் அடிப்படையில் இல்ல.
இல்ல, தவறா தவறான தகவல் தராதீங்க.
நீங்க தவறான தகவல் சொல்லாதீங்க.
இருங்க ஐயா. இல்ல, நீங்க உங்க கருத்தை சொல்லுங்க, என் கருத்தை மக்கள் கேட்கட்டும், எடுத்து பார்க்கட்டும் அந்த தீர்ப்பை. அப்படியெல்லாம் வந்து உச்ச நீதிமன்றம் ஏற்கல. இடித்தது கிரிமினல் குற்றம் என சொல்லுச்சு. அங்க இருந்தது மசூதி தான், இடித்தது கிரிமினல் குற்றம். செஞ்சது யாரு? ஏ, அது வந்து அந்த இடிப்பின் காரணமாக இந்த நாடு எவ்வளவு பெரிய கொந்தளிப்பை சந்தித்த எத்தனை பல நூறு பேர் மாண்டு போனார்கள். அத்தகைய துரோகத்தை செய்தது பாஜக. விஸ்வ இந்து பரிஷத்து பாஜக வேற வேறன்னு நீங்க வந்து சாமர்த்தியமா சொல்லிக்கலாம், மக்களுக்கு தெரியும் எல்லாம் சங் பரிவாரத்தினுடைய கையாட்கள் தான் என்று.
சரி, ரைட்.
அது தயவு செய்து இப்படி எல்லாம் நீங்க வந்து துரோகம் சொன்னா துரோகம் செஞ்சது நீங்க.
நான் வர வர முதல் கட்ட கருத்து, மற்ற விருந்தினர் கருத்தை கேட்டு வர திரு அருணன் பேசலாம்.